கட்டப்பட்டு கண் பிடுங்கப்பட்டு, ஆவி இல்லாம கண் பிடுங்கப்பட்டு வேடிக்கை காட்டுறதை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அப்பத்தான் சிம்சோனுக்கு ஒண்ணு தெரிஞ்சது, எனக்குள்ளே இருந்த பலம் என் பலம் அல்ல, என் பலம் அல்ல, என் தேவனுடைய பலம். அது வரைக்கும் அவனுக்கு தெரியல, இது தேவன் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பலம், என்னுடைய அழைப்புக்காக கர்த்தர் கொடுத்த பலம். நான் இதுவரைக்கும் ஏன் பலம் நினைச்சிட்டு தான் இதை விரயம் பண்ணி இருக்கிறேன். குடியிலும் வெறியிலும் பெண்களிடத்திலும் அதை நான் இழந்திருக்கிறேன். இப்பதான் எனக்கு தெரியுது, இது ஏன் பலம் இல்ல, என் தேவனுடைய பலம். அதனால ஆண்டவரை பார்த்து சொன்னான், ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும். அப்ப தேவ ஆவியானவர் மறுபடியும் அவன் மேல் இறங்கின பொழுது அவன் அந்த இடத்துல கூடியிருந்த அத்தனை ஜனங்களை கொன்றொழித்தான் வேதத்துல சொல்லுகிறார். அப்ப அந்த பலம் ஆவியிலே உண்டாகிற பலம். பரிசுத்த ஆவியிலே எப்பொழுதும் நிறைந்திருங்கள். ஆவியானவர் உங்களுக்கு கிரியை செய்வதற்கு விட்டு கொடுங்கள். நான் அநேகருடைய வாழ்க்கையை நான் அறிஞ்சிருக்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு வரும்போது நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, கை தட்டுவாங்க, ஆர்ப்பரிப்பாங்க, ஆவியில நிறைவாங்க, முன்னால வந்து விழுவாங்க, எல்லாம் செய்வாங்க, நல்லது. ஆனால் உங்க சொந்த சுய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அப்படி செய்றீங்களான்னு பார்த்தா செய்ய மாட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, ஒரு பாட்டு பாடுவாங்க, எந்திரிச்சு வந்துருவாங்க. ஆவியிலே நிறைந்திருங்கள். ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். ஆவியிலே பேசுங்கள். ஆவியானவர் உங்களை நடத்துவதற்கு இடம் கொடுங்க. நல்ல அந்நிய பாஷையில பேசுங்க. தேவனோடு கூட இடைப்படுங்கள். ஆவியானவர் உங்களுக்குள்ளே இயங்குவதற்கு, கிரியை செய்வதற்கு விட்டு கொடுங்கள். அப்போ உங்களுடைய ஆவிக்குரிய பலம் பெருகி கொண்டே வர ஆரம்பிக்கும். கர்த்தர் உங்களை யுத்தத்திற்கு அழைத்திருந்தால் அதற்கான பலத்தினால கர்த்தர் கண்டிப்பா உங்களை நிரப்புவார். அதுதான் கர்த்தர் அழைச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனாயிண்டிங் இருக்கிறது. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனுக்கு ஒரு விதமான அபிஷேகம், யுத்தம் செய்கிறவனுக்கு ஒரு விதமான அபிஷேகம். அப்படித்தானே? பாருங்க, தீர்க்க தரிசனம் சொன்ன எலியாவின் மேல ஒரு மாதிரி அபிஷேகம், யுத்தம் செய்வதற்கு அழைக்கப்பட்ட சிம்சோன் மேல வேற மாதிரி அபிஷேகம். எலியாவின் மேல அந்த அபிஷேகம் இறங்கல. அதனாலதான் அவர் யாரோட சண்டை போடல, அவர் போய் ஒளிந்து கொண்டார். ராணி சொல்றான்னு பார்த்து பயந்தார், அவர் சண்டை போடல. அவர் மேல இருந்த அபிஷேகம் தீர்க்க தரிசனம் உரைக்கிற அபிஷேகம். சிம்சோன் மேல இருந்த அபிஷேகம் பலப்படுகிற, சமர் புரிகிற, யுத்தம் புரிகிற ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகத்துக்குன்னா கர்த்தர் கொடுத்தார். உங்களை கர்த்தர் பிசாசுகளை துரத்தவும் சாத்தானுக்கு எதிராய் பட்டயத்தை பிடிக்கவும் அழைத்திருந்தால் அதுக்குன்னு ஒரு அபிஷேகம் வச்சிருப்பார்ல. அவனை எதிர்க்கவும் அவனை மிதிக்கவும் துரத்தவும் சபிக்கவும் கட்டவும் ஒரு அபிஷேகம் இருக்கும்ல.
ஒரு சபை போதகருக்கு இருக்கிற அபிஷேகம் வேற, ஒரு யுத்த வீரனுக்கு இருக்கிற அபிஷேகம் வேற, ஒரு சுவிசேஷனுக்கு கொடுக்கிற அபிஷேகம் வேற, கர்த்தருக்கென்று சேவை புரிய போகிற, சண்டை புரிய போகிற ஒரு யுத்த வீரனுக்கு கொடுக்கிற அபிஷேகம் என்பது வேற. கர்த்தர் அந்த அபிஷேகத்தினால்தான் உங்களை நிரப்புவதற்கு இங்கே அழைத்து வந்திருக்கிறார். இந்த அபிஷேகம் இறங்கி வரும் பொழுது உன்னை, உன் ஆவியை அது பலப்படுத்த ஆரம்பிக்கும். அந்த பலத்தை நீங்க இன்னும் மிகுதியாய் பெறுவதற்கு கர்த்தரிடத்திலே காத்திருங்கள். தேவ வசனத்தை, அதுல பலமான ஆகாரத்தை புசியுங்கள். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுங்கள். எப்பொழுதும் நீங்கள் பலம் பொருந்தினவர்களாக இருப்பீர்கள். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஆவியை கொடுத்தா மாத்திரம் பத்தாது, பலத்தின் மேல் பலம் அடைந்து, பலத்தின் மேல் பலம் அடையணும். அப்ப என்ன செய்யணும்? தொடர்ந்து வேதத்தை வாசியுங்கள். வேதத்தின் ஆழங்களை வாசியுங்கள். அர்த்தமற்ற, தேவையற்ற, நமக்கு வேண்டாத காரியங்களை போய் நேரம் செலவழிக்காதீங்க. தர்க்கம் பண்றதுக்கும் ஆட்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதுக்கும் திகைக்க வைக்கிறதுக்கும் பைபிள் படிக்காதீங்க. வேதத்தை உங்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக படியுங்கள். அதுல ஒவ்வொரு வசனத்தின் பின்னணியிலும் இருக்கக்கூடிய அர்த்தங்களை விளங்கி கொண்டு படியுங்கள். வேத வசன வாசிப்பை உங்கள் வாழ்க்கையில தொடர்ச்சியாக நீங்கள் கடைபிடியுங்கள். ஏதோ ஒரு நாளை சாப்பிட்டு ரெண்டு நாளை சாப்பிட்டு அப்படி இல்லை, தினம் புசியுங்கள். குறித்த கால இடைவெளியிலே வேத வசனத்தை நீங்கள் ஆராய்ந்து படியுங்கள். அதுல இருக்கக்கூடிய ஆழங்களை புரிந்து கொள்ளுங்க. மேலோட்டமா நுனிப்புல் மேயாதீங்க. உங்களுக்கு பிரியமான பகுதியை மாத்திரம் படிச்சு கதையை மாத்திரம் படிச்சு போகாதீங்க. தாவீது கதை, சாமுவேல் கதை, சவுல் கதை.